ஓம் கம் கம் கணபதியே நமக. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். உண்ணாமுலையம்மன் பதிகம். காப்பு. ஓங்கு பெரும் பாருதவி உண்ணாமுலையனை மேற்பாங்கு பெரும் செந்தமிழிற் பாவுரைக்க நீங்கரிய வெந்துயரெல்லாம் போக்கும் வேழமுகன் செய்ய திருக்கந்த மலர் செஞ்சரணம் காப்பு. சீர்கொண்ட வாழி மிசை பள்ளி கொண்ட திருமாலும் உண்டக மேடை யூர் கொண்ட நான்முகனும் பரந்துடை கொண்ட சிந்தையோடுமே. பேர் கொண்ட வள்ளி மலைநாதர் நாம மிழை கொண்ட மின்னல்லிடையாய் வார் கொண்ட உண்ணாமுலை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. பிறவாடரும் புவன சம்பிரங்கு நனிவாழி சூழமிலவென் பிறைநீடு செஞ்சடாவி கண்டனாறு பெருகும் சிறந்த வெழிலான் நிறையோடுகின்ற கிரியும் விளங்க நிலைவாம வாலை நெடுநாள் மறைதேடும் உண்ணாமுலை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. கலையாய் மிளைந்த வீரி நீருடுத்த கவினார் புவிப்பென வாளொன் நலையாய் விளங்கிடன வாதி கேட சயனஞ்சிரங்க நொளிரும் சிலையாம் நீ வந்த தனிஞான தீப சிகை கொண்ட லாவு நெடிய மலைமேவும் உண்ணாமுலை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. பொன்னீர் பரந்த புயிர் பொருந்து புலக்குற்ற மாதர் மயலீர் சென்னிக்கண் வைத்து மருள்வேனை பொய்யில் திருவேனை சற்றும் மிளகா கொன்னைச் சோலேனை கொடுமை குலேனை குறை தீரவக்கனுரலான் மன்னிக்கும் உண்ணாமுலை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. எந்தாவினின் கனிமையோர் பரவும் இதயம் தரும் பெருமை என் சிந்தா குலங்களடியோடகழ்ந்து சிதறும்படி செய்திடுவாள். பந்தானரும் அடியேனுளத்தை பருகும் பைங்கிளி என் முன் வந்தாள்க உண்ணாமுலை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. சற்றாகினும் முழுடையா உளுத்தர் முசகத்திலேகி கவி பாடி தாழ்வுறாமலிணையம் புயங்கள் எனுனன் சரணங்கள் எளியேன். வித்தாரமான தமிழ் பாடி ஞான விரல் மேவ வைத்திடு போல் வற்றா உண்ணாமுலை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. அயனாவினும் கனரரிமார்பினும் சேவரணனார் மருங்கும் இடவி அயனார் விந்த ஒருவாயிரங்கணக்கு இந்திரன் என்ற நழியும் உமையன் பிளங்கொள் உயிர் தோறும் நின்றவன் அருகேசன் அன்றியுளதோ மயமாது முன்னா முளை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. கருவீடு தேச மதிலாறு வீடு கடைவீடு உச்சி நடுவீர் பெருவீடு காட்சி மடல் வீடு கட்டு பிசியே நெடுக்க வசமோ எருவீடெனச்சால் இடுகாடு போமுன் என் எளியோன் முனேகி வருவாய் வருவீடு முன்னா முளை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. அற உண்ட நஞ்சம் அது தீரவென்று மருமங்கை ஆகி வரவும் பெருநீரில் ஓலை எதிரேரருமாறன் பிணியான வெட்பகலவும் திருவார்ந்த ஞான வமுதம் கரந்து சீர்காழியதற்குதவவே வர சொல்லி உண்ணாமுலை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. சுழியூடெழுந்த வளல் ஜோதி நீடு சுவை கண்டு உண்ணும் அறிவை இலைவாடுகின்ற எனையாரென சொல்லி விடுவேனவர்க்கு முறவாம். ஒழிவோடு மோன தனி ஞானியான விமயேதி நலடம் நிரரோன் வழிவாடு முன்னா முளை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. அதிக துயர்க்குள் பகையேற்கு நாம அசனத்தை என்றி இல்லை பதிகத்தை நற்சரணம் பங்கயத்திலும் பரிவுற்றுரைக்க வெனையால் ததிமத்ததிச் சொல் கதியைத் தரும் முத்தமியே பறை பேணுமையே. மதிசக்தி முன்னா முளை நாமதேவி வரவேண்டும் என்ற நருகே. நாயகியே பொற்குணம் குடற்பை தலைக்கச்சைற்று வாசுகி மேற்று பில்வோரும் சோதரியேவர்க்கண் மயமானுதலாம் பிறையாய் நின்றன் சேவடியில் சேயக தேவைத்திடு உண்ணாமுலை சிறப்பையே. உண்ணாமுலையம்மனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.